செல்வமணி செல்வராஜ் இயக்கத்தில் Dulquer Salman, Rana Daggubati, Bhagyashree Borse, Samuthirakani அப்படின்னு சொல்லிட்டு பலர் நடிச்சிருக்கிற திரைப்படம் தான் kaantha. இந்த படம் அனௌன்ஸ் பண்ணதுலேருந்தே இது மேலே ஒரு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. எதனால் அப்படின்னா, யூஸ்வலாகவே துல்கர் சல்மான் வந்து ஒரு பீரியட் மூவி எடுக்கிறாரு அப்படின்னா, அதில் நடிக்கிறாரு அப்படின்னா அந்த படம் டெஃபினட்டாகவே ஒரு ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமெண்ட்டாக என்ன தெரியல, பட் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபீல்டாகவும் இருக்கும். குறிப்பாக பார்த்துட்டோம் அப்படின்னா லக்கி பாஸ்கராக இருக்கட்டும், இல்லை சீதாராமம் மாதிரியான படங்கள் எல்லாமே பயங்கரமாக ஹிட் ஆனது நம்ம பார்த்துருப்போம். அது எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணோம் அப்படின்றதும் நமக்கு தெரியும். அண்ட் இதில் அதோட டீசர் அண்ட் இதோட ட்ரெய்லரே என்னென்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காகவும் இன்டென்ஸாகவும் இருந்தது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதுவும் இல்லாமல் பயங்கர நடிப்பில் அவர் அந்த டீசர்லேயே என்னென்ன பண்ண முடியும் அப்படின்றத காட்டியிருக்காரு. ஸோ அந்த படத்தை தான் பார்த்து வந்திருக்கோம். அதோடைய ரிவ்யூவாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. இந்த படத்துடைய ஒன்லைன் என்ன அப்படின்றத சொல்லி ஆரம்பிச்சிடலாம். ஒரு டைரக்டருக்கும் ஒரு ஆக்டருக்கும் இடையிலான ஒரு ஈகோ கிளாஷ் தான் இந்த ஹோல் படமும் இருக்க போகுது. அண்ட் குறிப்பாக என்னென்னா, ஒரு டைரக்டர் வந்து அவருடைய மாஸ்டர் பீஸ் படமான சாந்தா அப்படின்ற ஒரு படத்தை அவர் எடுக்க நினைக்கிறாரு. அந்த படம், அந்த கதை அப்படின்றது வந்து ஒரு ஆக்டருக்கும் தெரியும். ஸோ அந்த ஆக்டர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் அந்த படத்தில் எப்படியாச்சும் நடிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து அந்த ஆக்டருக்கும் இருக்குது. ஆனால் இந்த டைரக்டருக்கும் அந்த ஆக்டருக்கும் ஆகாது. ஸோ இப்போ என்னன்னா, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தை எடுக்க போகிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் சண்டை ஆகுது. அந்த சண்டையில் இந்த படம் எப்படி என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுது அப்படின்றது தான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த படம் யூஸ்வலாகவே நம்ம பார்த்தாலே தெரியுது, ஒரு ஈகோ கிளாஸ் தான், ரெண்டு பேருக்கு இடையிலான ஒரு ஈகோ கிளாஸ் தான். ஆனால் இந்த படத்துடைய முதல் ஹாஃப் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு ஈகோ கிளாஷாக போகிற இந்த திரைப்படம் செகண்ட் ஹாஃப்ல ஒரு மிகப்பெரிய ஜான்ரா ஷிஃப்ட் வருது. குறிப்பாக என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்குமே முடியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடியும் போதே நமக்கு தெரியுது இந்த படம் வேற இடத்துக்கு போக போகுது அப்படின்றதுல நம்ம கொஞ்சம் ரெடி ஆகிக்கிறதுக்கு நல்லது. அதில் அந்த இன்டர்வல்லையே செகண்ட் ஹாஃப்ல ஹோலாக அந்த படமே மாறுது. எந்த மாதிரியான ஒரு படமாக ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தோமோ, செகண்ட் ஹாஃப் டோட்டலாக வேற மாதிரியான ஒரு படமாக இருக்குது. அண்டு அதை ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. குறிப்பாக என்னென்னா, அந்த படத்தை இந்த மாதிரி தான் பார்த்துட்டு வரோம் அப்படின்னும் பொழுது அந்த ஒரு வைப்லேயே நம்மளை கூட்டு போகிறதும் அந்த இதுலேயே கூட்டு போகிறதும் ஒரு நியாயமான ஒன்றா இருக்கும். அதில் சின்ன சின்ன roller coaster okay fine. But ஆனால் செகண்ட் ஹாஃபில் ஆரம்பிக்கிற ஒரு 10லேருந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு கொஞ்சம் இது இந்த நம்ம பார்த்த படம் இது இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு இதாகுது. பட் ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு நம்ம we get used to it. அந்த டுவர்ட்ஸ் எண்ட் அப்படி இந்த படத்தை பார்க்கும்போது ஓகே இது இந்த மாதிரியான படம் தான் அப்படின்ற மாதிரி நமக்கு அது நம்மளால் ஏற்றுக்க முடியுது. அண்ட் இந்த படத்துடைய பிக்கஸ்ட் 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 பாசிட்டிவாக நம்ம பார்க்குறது அந்த படத்துடைய காஸ்டிங். எந்த ஒரு ஆக்டருமே அவங்களுடைய இது என்ன சொல்கிறது, அந்த ஹோல் இதை வந்து ஐயோ என்னடா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லக்கூட வைக்கல. அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. நான் நடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி போட்டி போட்டு போட்டி போட்டு நடித்த மாதிரி தான் அந்த படம் ஃபுல்லாகவே இருந்தது. குறிப்பாக துல்கர் சல்மான் சொல்லி ஆகணும். ஏன்னா படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல எல்லாமே சமுத்திரகனியாக இருக்கட்டும், ராணா தகுபாத்தியாக இருக்கட்டும், எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் நடிப்பு சக்கரவர்த்தி துல்கர் சல்மான் அப்படின்றத தான் சொன்னாங்க. அண்ட் உண்மையாகவே நடிப்பு சக்கரவர்த்தி தான், அந்த அளவுக்கு நடிச்சிருக்காரு. படத்தில் வர்ற ஒவ்வொரு சீனும் அவ்வளவு அழகாக இருக்குது. அதை பார்க்குறதுக்கு நமக்கே ஒரு ஹாண்டிங்கான ஒரு இது இருக்குது. ஏன்னா அவர் திரைக்கு வெளியே ஒரு மாதிரியாகவும் திரைக்கு உள்ள வேற மாதிரியாகவும் அந்த படத்துல காட்டுறது அப்படின்றது வந்து நமக்கே ஹாண்டிங்காக இருக்கு. சார் என்னடா இப்படி ஒரு நடிப்பை பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த படத்துல ஷூட்டிங் வரும்போது ஒரு பயங்கரமான நடிப்பை காட்டுறாரு, ஷூட்டிங் இல்லாத போட் பார்த்தோன்னா வேற மாதிரியான ஒரு நடிப்பை காட்டுறது அப்படின்றது ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. துல்கர் சல்மான் ஒரு பக்கத்துல இப்படி பேய் மாதிரி நடிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கு இணையா நான் நடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்யஸ்ரீ போஸ் அவங்களோட நடிப்பை வேற லெவலா காட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப ஆச்சரியம் இருந்துச்சுன்னா, முதல் படம் அவங்களுக்கு தமிழ்ல வந்து இது முதல் படம். இதுக்கப்புறம் எக்கச்சக்க படத்துல அவங்கள பார்க்கலாம் அப்படின்றத கன்ஃபார்மாக சொல்லிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படம் அப்படின்றது அமேசிங்காக இருக்குது. குறிப்பாக இந்த படத்தோடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல சொல்லியிருந்தாங்க பாக்யஸ்ரீ போஸ், ஏன்னா இந்த படத்துக்கான டெஸ்ட் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் என்னைய இந்த படத்தோட ப்ரொடியூசர் ராணா தகுபாத்தி வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனால் ராணா தகுபாத்தி இப்போ அதை பார்த்துக்கும் போது ரிக்ரெட் பண்ணுவார், ஐயோ நம்ம தெரியாமல் ரிஜெக்ட் பண்ணிட்டோமோ இவங்களை அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமாக அந்த அளவுக்கு டீட்டெயில்ஸ் அவ்வளோ அழகாக நடிச்சிருந்தாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி நடிப்பு சக்கரவர்த்தியா துல்கர் சல்மான் எந்த அளவுக்கு நம்மளை வியக்க வச்சாரோ அதுக்கு கொஞ்சம் கூட சளைக்காம அந்த அளவுக்கு வியக்க வச்ச ஒரு ஆள் வந்து பாக்யஸ்ரீ போஸ். அவ்வளோ அமேசிங்கான நடிப்பை அவங்க வெளிப்படுத்தியிருந்தாங்க. இந்த துல்கர் சல்மான் அண்ட் பாக்யஸ்ரீ போஸ்க்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரோல் இருக்கு. என்ன அப்படின்னா, படத்துக்குள்ள அந்த ஒரு படம் எடுக்கிறாங்கல்ல, அந்த படம் எடுக்கும்போது ஒரு ஓவர் the top acting அவங்க கொடுக்க வேண்டியிருக்கு. ஒரு 40ஸ்ல நடக்கிற ஒரு கதை மாதிரி அப்படின்றதுனால அந்த 40ஸ்ல நடக்கிற அந்த ஓவர் the top acting அப்படின்றத அவங்க அந்த இடத்துல கொடுக்க வேண்டியிருக்கு. அண்ட் அந்த இதை கொடுக்குறாங்க. அந்த படத்துக்கு உள்ள இல்லாம வெளியே அவங்க இயல்பா நடக்கும்போது அது வேற மாதிரியான ஒரு ஆக்டிங்கை கொடுக்க வேண்டியிருக்கு. அண்ட் ரெண்டுமே ஆக்டிங் தான். ஆனா அந்த ரெண்டுக்கும் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்றாங்க, எந்த அளவுக்கு அதில் அவங்களோட கண்கள் எந்த அளவுக்கு அசையுது, அவங்களோட வாய் எந்த அளவுக்கு அசையுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதுக்கே அது ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது. ரொம்ப அமேசிங் ஒர்க் ரெண்டு பேருமே. And at same time Samuthirakani நம்ம சொல்லவே வேண்டாம். நடிகராக இப்போ பட்டையை கலப்புறாரு, அவர் எந்த ரோல் கொடுத்தாலும் நான் நடிப்பேன்டா அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இந்த ரோலில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே நடிச்சிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் இவருக்கு முன்னாடி நம்ம எக்கச்சக்க இது பார்த்துருப்போம். வடசென்னையில் பார்த்துருக்கோம், ரஜினி முருகனில் ஒரு காமிக்கலான ஒரு வில்லனாக இருக்கட்டும், சுப்பிரமணியபுரத்தில் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையுமே ஒவ்வொரு விதமான ஒரு ஆக்டர் சமுத்திரகனி நம்ம பார்த்துட்டே வரோம். இந்த இதில் டோட்டல் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆக்டராக நமக்கு அவர் தெரிகிறார். நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு, நிறைய படங்கள் நடிச்சிருந்தாலும் இந்த சமுத்திரகனிட்ட சம்திங் டிஃப்ரெண்ட் இருக்கிறத நம்ம என்னால் பார்க்க முடிஞ்சது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. ராணா தகுபாத்தியோடைய கேரக்டர் அமேசிங். எனக்கு வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். என் கூட வந்தவங்க சிலர் வந்து இல்லைடா அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஒரு எக்ஸென்ட்ரிக்கான ஒரு கிரேசியான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு ராணா தகுபாத்தி எல்லாம் வெறித்தனமாக நடிச்சு முடிச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு இந்த மாதிரியான ரோல்ஸ் யூஸ்வலாகவே ரொம்ப பிடிக்கும். என்னென்னா அந்த கிரேசியான ஒரு ஆக்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை என்ன சொல்றது கண்டுக்காம ஒரு எக்ஸென்ட்ரிக்கான ஒரு கேரக்டர்ஸாக இருக்கட்டும், ராணா தகுபாத்தி பக்காவாக பண்ணியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த இதில் அந்த ரோலை ராணா தகுபாத்தி மட்டும் தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரோலை ப்ளே பண்ணியிருக்காரு. Amazing work Rana. And அதை தாண்டி இன்னொரு பர்டிகுலர் ஆக்டரை பற்றி நான் சொல்லணும். யார் அப்படின்னா ரவீந்திர விஜய். ரகு தாத்தாலெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் அவரை. அவர் வந்து இதில் மார்டின் அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருக்கிறாரு. வேற லெவல். டோட்டலாக இப்போ நம்ம ரகுதாத்தால அவரை பார்த்த ரவீந்திர விஜய் வந்து இதில் டோட்டலாக வேற மாதிரியான ஒரு ஆளாக இருக்கிறாரு.
இத்தனை நடிகர்கள் நான் சொல்கிறேன்ல, எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்கும்போது நான் என்னோட பெஸ்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரவீந்திர விஜய் அவரோட பெஸ்ட்டாக கொடுத்துருக்காரு. வேற லெவலாக இருந்தது. ஸோ இந்த இது வரைக்கும் நான் சொன்ன எல்லாமே இந்த பாசிட்டிவ்ஸ், இந்த நடிகர்களுடைய இந்த பாசிட்டிவை தாண்டி இதில் இருக்கிற அந்த செட்டு, ஆர்ட் டைரக்டர் ராமலிங்கம் அவருடைய ஒர்க்கை வந்து யூஸ்வலாக நான் ஒரு மிகப்பெரிய ஃபேன் அவருடைய ஒர்க் எல்லாத்துக்குமே. கர்ணன், சார்பட்டா பரம்பரை மாதிரியான படங்கள் எல்லாம் அவருடைய ஒர்க்கை நம்ம பார்த்துருப்போம். ஆர்ட் டைரக்ஷனில் எனக்கு தெரிஞ்சு ஒன் ஆஃப் the best இந்த பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி கூட சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ப்ரில்லியண்ட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்துருவாரு. இதுலேயும் அமேசிங்காக இருந்துச்சு. அவரோட ஆர்ட் ஒர்க் வந்து அந்த ஆர்ட் டைரக்ஷன்றது ரொம்பவே ரசிக்கும்படியான ஒன்றா இருந்தது. அடுத்தது மியூசிக். மியூசிக் வந்துட்டோம் அப்படின்னா இதில் எனக்கு பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸாக தெரியுது. இல்லை ஒரு சைடு ஒரு ஆஸ்பெக்ட் ரொம்ப பாசிட்டிவாகவும் இன்னொரு ஆஸ்பெக்ட் கொஞ்சம் நெகட்டிவாகவும் எனக்கு தெரிஞ்சது. இல்லை மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ஜேக்ஸ் பிஜாய் பண்ணியிருக்காரு. சாங்ஸ் அப்படின்றது வந்து ஜானு சத்தார் பண்ணியிருக்காரு. அதில் பேக்ரவுண்ட் ஸ்கோரை பொறுத்தளவில் நான் ரொம்ப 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 என்ஜாய் பண்ணேன். அந்த படத்தோட ஹோல் ஃப்ளேவரை அது ஆட் பண்ணி கொடுத்தது. பட் சாங்ஸ் வந்துட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் அந்த படத்துக்கு கொஞ்சம் அந்நியமாக இருந்ததாக நான் கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். எஸ்பெஷலி அந்த படம் நடக்கிறது அப்படின்றது அந்த 40s காலகட்டம் அப்படின்றதுனால அந்த 40s sounding வந்து என்னால் அந்த படத்துடைய சில பாடல்கள் என்னால் பார்க்க முடியல. சில பாட்டு குறிப்பாக என்னென்னா கொஞ்சம் அந்த டிஸ்கோ ஒரு EDM side of music வந்து நம்மளால் கேட்கும்போது இல்லை இது அந்த ஃபீல் கொடுக்கல எனக்கு, இது 40ஸ்ல நடக்கிற ஒரு கதை மாதிரி இதை அந்த ஒரு உணர்வு எனக்கு கொடுக்கலையே அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு வந்து எனக்கு பர்சனலாக வந்தது. பட் மியூசிக்கலாக இப்போது சவுண்ட் ட்ராக்காக இது நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். இந்த ஸ்கோர், பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். இது வந்து எம்கே தியாகராஜ பாகவதருடைய கதையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்லேருந்தே இருந்தது. இது ஆக்சுவலாக எம்கே தியாகராஜ பாகவதருடைய கதை கிடையாது. பட் இது வந்து என்னன்னா நம்ம படத்தில் வர நிறைய சீன்ஸை பார்க்கும்போது இந்த நடிகரோட கதையா, இந்த நடிகரோட கதையா அப்படின்ற மாதிரி சில இன்ஸ்பிரேஷன்ஸ் இருக்கிறத நம்மளால கொஞ்சம் நோட்டீஸ் பண்ண முடிஞ்சுது. பட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் கோஇன்சிடென்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா யூஸ்வலாக அந்த ஒரு கதைக்களம் அப்படின்னும் போது ஒரு சின்ன ஒரு பிரதிபலிப்பு அந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப இயல்பான ஒன்று தான். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோஇன்சிடென்ஸ் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எம்கே தியாகராஜ பாகவதர் கிடையான்னு கேட்டோன்னா கிடையாது. பட் ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரே ஒரு லிங்க் மட்டும் இருந்தது என்னன்னா, எம்கே தியாகராஜ பாகவதர் வந்து எம்கேடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து துல்கர் சல்மானுடைய கேரக்டர் பேர் டிகே மகாதேவன், டிகேஎம். ஸோ அந்த எம்கேடி அப்படியே திருப்பி போட்டால் டிகேஎம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை 2-3 பேர் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. பட் இதுக்கு பின்னாடி உள்ள கதை எதுவும் படத்தை எடுத்தவங்களுக்கு மட்டும் தான் இது தெரியும். But coming back to the movie, இந்த படத்தில் எனக்கு இன்னொரு பர்டிகுலர் விஷயம் ரொம்ப பிடிச்சது என்னன்னா மிரர்ஸ். படத்தில் சுற்றி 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 மிரர்ஸ், எக்கச்சக்க மிரர் ஷாட் உங்களுக்கு நிறையா இருந்தது. மிரர் ஷாட் எல்லாமே ஏதோ சம்திங் நமக்கு உள்ள ஒரு ஒரு உள்ளுணர்வை தூண்டுற மாதிரியான ஒரு விஷயத்தை இருந்தது. என்னன்னா ஹாண்டிங்கான ஒரு ஃபீலை நமக்கு கொடுத்தது. மிரர் ஷாட்ஸ் எல்லாமே brilliantly played except for one. அந்த ஒரு மிரர் ஷாட் மட்டும் எனக்கு சின்ன நெருடலை கொடுத்தது. என்ன அப்படின்னா டீசரில் வந்தது அந்த கோட்டை பிடிச்சிட்டு ஒரு அழுதுட்டே சிரிப்பார்ல துல்கர் சல்மான், அந்த ஒரு அந்த ஒரு மிரர் ஷாட் மட்டும் அது அந்த டீசரில் பார்க்க ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஓகே, எப்படி எடுத்தாங்க? ஏன்னா மிரர்லேருந்து அப்படி வெளியே வரும், வெளியே வந்து பார்த்தோன்னா அந்த ரெஃப்ளெக்ஷனோட அவர் பேசிட்டு இருப்பாரு. பட் ஆனால் தான் துல்கர் சல்மானுக்கு இணையான இன்னொரு மிரர் வந்து அந்த சைடில் வச்சிருக்காங்க. அதாவது மிரர் ஷாட்னா இன்னொரு ஆக்டரை வந்து அங்கே மிரர் ப்ளே பண்ண வச்சிருக்காங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு பர்டிகுலராக தோணுச்சு. எதனாலனா 2-3 இடத்துல சிங்க் மிஸ் ஆனதை என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. ஸோ ஒருவேளை அந்த ஒரு சின்ன நேரத்தில் எனக்கு கொஞ்சம் நெருடல் ஏற்பட்டுச்சு. பட் மற்றபடி அமேசிங் அமேசிங் படம். நான் ரொம்பவே என்ஜாய் பண்ண ஒரு படமாக தான் இருந்தது. படத்தில் எக்கச்சக்க பாசிட்டிவ்ஸ் இருக்குது, 1-2 இடத்துல சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கிறதையும் நம்மளால் நோட்டீஸ் பண்ண முடிஞ்சது. பட் ஓவராலாக நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன்னு கேட்டால் நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி கிட்டத்தட்ட 2.75 மணி நேரம் படம். 1-2 இடத்துல கொஞ்சம் லேக் அப்படின்றது இருக்க நம்மளால் பார்க்க முடிஞ்சது. பட் அந்த மூவியில் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம தான் சொல்லணும். ஏன்னா இந்த லேகெல்லாம் ரொம்ப அவசியமான ஒன்று தான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும், ஒரு ஸ்லோ பர்னான ஒரு படம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் தியேட்டரில் இருக்கிற மாதிரி இருக்கும். 3 மணி நேரம் தியேட்டரில் ஜம்முன்னு ஜாலியாக உட்காந்துட்டு அமேசிங்காக நீங்கள் பார்த்துட்டு வரலாம். இந்த படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட கருத்து என்னன்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம்.